Pebbles Tamil.
Hello friends, நான் உங்கள் அபிமானி Sudha. Welcome back to my channel Gobi Sudha Gobi சமையல். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது என்னென்னு பார்த்தீங்கன்னா, பொங்கல் தினத்துக்கு வந்து பொங்கல் தான் நம்ம செய்ய போகிறோம். கொஞ்சம் வித்தியாசமாக நம்ம சாமை பொங்கல், தினை பொங்கல் செய்ய போகிறோம். இது கூட அரைச்சி விட்ட சாம்பார், துவையல் செய்ய போகிறோம். இதெல்லாமே வந்து என்னென்னா பொங்கல் அன்றைக்கி நீங்கள் கொஞ்சம் வித்தியாசமாகவும் செய்யலாம். அதாவது பச்சரிசியிலையும் நம்ம வைக்கலாம், அதே மாதிரி சாமை திணையிலையும் நம்ம செய்யலாங்கிறதுக்காக ஒரு ஐடியாக்காக நான் பண்ணியிருக்கேன். இது வந்து உங்களுக்கு கட்டாயம் உபயோகமாக இருக்கும். இது எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னென்னா, அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். எல்லாருமே அதிகாலையில் எழுந்திரிச்சு சூரிய பகவானை பிரார்த்தனை பண்ணிட்டு எல்லா உயிர்களும் நல்லா இருக்கணும், நம்ம ஆரோக்கியமாக இருக்கணும்னு நினச்சிட்டு நம்ம இன்றைக்கி பொங்கல் வைக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது சாமை வெண்பொங்கல். வெண்பொங்கலுக்கு நம்ம ஒரு டம்ளர் சாமை எடுத்துக்கலாம். அந்த டம்ளரில் பாதி அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். இது ரெண்டு மூணு டைம் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சிடலாம். அரிசி பருப்பு நல்லா ஒரு மூணு டைம் வாஷ் பண்ணிவிட்டு நம்ம ஊற வச்சிடலாம். இது டுவெண்ட்டி மினிட்ஸ் வந்து நல்லா ஊறட்டும். சாமை பாசிப்பருப்பு இதே நம்ம ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் வந்து ஊற வச்சிருக்கிறோம். இதுக்கு வந்து என்னென்னா நம்ம ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம ரைஸும் பருப்பும் சேர்த்துருக்குறோம். இதுக்கு நம்ம ஆறு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம அஞ்சு டம்ளர் தண்ணி விட்டுக்கலாம். ஏன்னா ஆல்ரெடி ஒரு டம்ளர் தண்ணி அதுலேயே இருக்குது. ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். சாமி வெண்பொங்கலுக்கு நம்ம மூணு விசில் விட்டு எடுத்துட்டோம். இப்போ கேஸ் அடங்கிடுச்சு. பார்த்திங்கன்னா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது பார்த்திங்கன்னா நல்லா கரெக்டான கன்சிஸ்டன்சி, நல்லா கொல கொலன்னு இருக்குது. இது கொஞ்சம் நேரம் ஆச்சுன்னா லைட்டாக கெட்டியும் ஆகும். இதை வந்து நம்ம நெய் விட்டு தாளிச்சுக்கலாம். தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. வெண்பொங்கலுக்கு தாளிக்கிறதுக்கு என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு முந்திரியை ரெண்டாக உடைச்சிருக்கிறோம். ஒரு அரை முக்கால் டீஸ்பூன் அளவுக்கு மிளகை நல்லா க்ரஷ் பண்ணி வச்சுருக்கிறோம். ஒரு டீஸ்பூன் சீரகம், கருவேப்பிலை, பச்சை மிளகாய் ரெண்டு பொடியாக நறுக்கியிருக்கிறோம். இஞ்சி ஒரு துண்டை பொடியாக நறுக்கியிருக்கிறோம். இது கூட பெருங்காயம் நம்ம சேர்த்துக்கலாம், அது ரொம்ப டேஸ்ட் கொடுக்கும். நெய் விட்டுக்கலாம். இப்போ நம்ம சீரகம், மிளகு, முந்திரி, கருவேப்பிலை, பச்சை மிளகாய், இஞ்சி தேர்ட்டி டு ஒரு நிமிஷம் வரைக்கும் நீங்கள் வந்து அப்படியே விட்டுருங்க. நல்லா பொரியும். அதாவது இதனுடைய காரம் ஃபுல்லாக நெய்யில் இறங்கிடும். அப்படியே நம்ம பொங்கலில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா பொரிஞ்சிடுச்சு, அதாவது பொன்னிறம் ஆயிடுச்சு. இப்போ நம்ம சாமை பொங்கலில் ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
சாமை வந்து ரொம்ப உடம்புக்கு நல்லது. அதாவது இது வந்து ஆரோக்கியமானது கூட. இது சுக டயபெட்டிஸ் இருக்கிறவங்க சாப்பிட்லாம், பிபி இருக்கிறவங்க சாப்பிட்லாம். அது மட்டும் இல்லாமல் ஃபைபர் நிறையா இருக்குது. உடல் பருமனை குறைக்கிறவங்களும் சாப்பிட்லாம். இது வந்து என்ன பொங்கல் நாள் அன்றைக்கும் நம்ம செய்யலாம். பச்சரிசியில் தான் செய்யணுங்கிறது இல்லை. இதுலேயும் நம்ம செஞ்சு அசத்தலாம். சாமை பொங்கல் ரெடி ஆயிடுச்சு. இப்போ நம்ம வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். சாமை பொங்கல் ரெடி. அடுத்தது நம்ம தினை சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். தினை வந்து நம்ம ஒரு டம்ளர் எடுத்துக்கலாம். இது வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் கிராம்ஸ் அளவுக்கு இருக்குது. இதில் பாதி அளவுக்கு நம்ம பாசிப்பருப்பு எடுத்துக்கலாம். நம்ம ஃபஸ்ட்டு என்னென்னா பாசிப்பருப்பை நல்லா வறுத்துக்கலாம். தினையும் வந்து லைட்டாக வறுத்துட்டு நம்ம டுவெண்ட்டி மினிட்ஸ் சோக் பண்ணிக்கலாம். ஒரு பேன் வச்சுக்கலாம். பேனில் வந்து நம்ம அரை டம்ளர் பாசிப்பருப்பை பொன்னிறமாக வறுத்து எடுத்துக்கலாம். நம்ம பொன்னிறமாக வறுத்துட்டோம். இதை வந்து ஒரு பாத்திரத்தில் நம்ம மாற்றிக்கலாம். அடுத்தது நம்ம தினையும் லைட்டாக நம்ம வறுத்துக்கலாம். தினை வறுக்கிறப்ப என்னென்னா கொஞ்சம் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அதே மாதிரி பச்சை வாசம் இருக்காது, பொங்கலினுடைய பச்சை வாசம் இருக்காது. அதுக்காக நம்ம லைட்டாக வந்து தினையை வறுத்துக்கோங்க. இது ஆப்ஷனல் தான், தேவைன்னா வறுத்துக்கோங்க, இல்லைன்னா நம்ம அப்படியே வேக வச்சிடலாம். ரொம்ப நேரம் வறுக்க வேண்டியதில்லை, ஒரு தேர்ட்டி செகண்ட் மட்டும் நம்ம வறுத்து எடுத்துக்கலாம். ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் பர்சன்ட் நல்லா வறுத்துக்கோங்க. இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம அதே பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். இதை தண்ணி ஊற்றி ரெண்டு டைம் அலசிட்டு இது ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் சோக் பண்ணிக்கோங்க. தினை சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். இதுக்கு வந்து நம்ம ஒன்றரை டம்ளர் நம்ம எடுத்துருக்குறோம். இதுக்கு தண்ணி அளவுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு டம்ளருக்கு மூன்று டம்ளர் நம்ம தண்ணி விட்டணும். இப்போ எவ்வளோ டம்ளர்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம குக்கரில் மாற்றிக்கலாம். நம்ம தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். நம்ம ஒன்றரை டம்ளருக்கு நாலரை டம்ளர் இல்லைன்னா அஞ்சு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டுக்கலாம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு. நம்ம நாலே முக்கால் அளவுக்கு தண்ணி விட்டுருக்குறோம். இப்போ நம்ம கேஸ் ஆன் பண்ணிக்கலாம். கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ நம்ம மூடி வச்சுக்கலாம். ஒரு மூணு விசில் விட்டு எடுத்துக்கலாம். தினை பாசிப்பருப்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு குழஞ்சிருக்கணும். அப்போ தான் வந்து சாப்பிட்றப்போ நல்லா இறுக்கி நல்லாயிருக்கும். இப்போ நம்ம அடுத்தது வெள்ளைப்பொடி சேர்த்துக்கலாம். நம்ம நெய் விட்டுக்கலாம். இதுக்கு வெண்கல பாத்திரம் எடுத்துக்கலாம். நெய் வந்து ஒரு டுவெண்ட்டி ஃபைவ் எம்எல் அளவுக்கு நம்ம விட்டுக்கலாம். Twenty five to thirty M L நான் வந்து நெய் விட்டுருக்கிறேன். இதுக்கு என்னென்னா ஸ்பெஷல் என்னென்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, அதுக்கப்புறம் திராட்சை, ஏலக்காய் கொஞ்சமாக வந்து நீங்கள் தேவைன்னா உங்களுக்கு பிடிச்சதுன்னா பச்சை கற்பூரம் ஆட் பண்ணிக்கலாம். ஒரு ரெண்டு டீஸ்பூன் தேங்காய். இது கூட நம்ம சேர்த்துறது பார்த்திங்கன்னா வெள்ளைப்பொடி, இல்லைனா வெல்லத்தை நீங்கள் திருவி வச்சு நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். நெய் நல்லா காஞ்சிருச்சு. ஃபஸ்ட்டு நம்ம முந்திரி போட்டுக்கலாம். முந்திரி நல்லா ஃப்ரை ஆகட்டும். இப்போ நம்ம முந்திரியும் போட்டுக்கலாம். முந்திரி நல்லா பலூன் மாதிரி உப்பி வரட்டும். அதுக்கப்புறம் நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம தேங்காயும் சேர்த்துக்கலாம். தேங்காய் சேர்த்துட்டோம். சிம்மில் வச்சுக்கோங்க. அடுத்தது நம்ம குக்கரில் இருக்கிற இந்த திணை எல்லாத்தையுமே இதில் மாற்றிக்கலாம்.
இப்போ நம்ம ஏலக்காய், பச்சை கற்பூரம் சேர்த்துக்கலாம். நம்ம ஒரு டம்ளர் அரிசி கணக்கில் மூணு டம்ளர் அளவுக்கு வெல்லம் எடுத்துருக்குறோம். உங்களுக்கு கம்மியாக தேவைன்னா கம்மியாக யூஸ் பண்ணிக்கலாம். ரெண்டு டம்ளர் அளவுக்கு நம்ம எடுத்துக்கலாம். நான் கொஞ்சமாக கம்மியாக போட்டுக்கிறேன். தேவைன்னா மட்டும் ஆட் பண்ணிக்க போகிறேன். தினை சர்க்கரை பொங்கல் ரெடி ஆகிடுச்சு. இதை வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இதில் பார்த்திங்கன்னா சர்க்கரை வந்து கொஞ்சம் கம்மியாக தான் நம்ம ஆட் பண்ணியிருக்கிறோம். அதாவது ஹாஃப் டம்ளர் வந்து நம்ம கம்மியாக ஆட் பண்ணியிருக்கிறோம். உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் ஜாஸ்தி கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சுவையான தினை சர்க்கரை பொங்கல் ரெடி. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி பொங்கல் அன்னைக்கு செஞ்சு அசத்துங்க, எல்லாரையும் சந்தோஷப்படுத்துங்க. பொங்கலுக்கு நம்ம சாம்பார் செய்ய போகிறோம். இதுக்கு ஒரு பேன் வச்சுக்கலாம். நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் செய்கிறதுக்கு இதுக்கு என்ன ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நம்ம மல்லி விதை எடுத்துக்கலாம். கொஞ்சமாக ஒரு சிட்டிக்கு அளவுக்கு சீரகம் எடுத்துக்கலாம். வரமிளகாய் ஒரு ஆறு எடுத்துக்கோங்க. இது கூட நம்ம வெந்தயம் வெந்தயம் வந்து நல்லா வாசனையை கொடுக்கும். இதுதான் முக்கியமான பொருள். இதை வந்து ஃபஸ்ட்டு நம்ம நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். இப்போ நம்ம சிம்மில் வச்சுக்கலாம். இதை வந்து நம்ம ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் வந்து நல்லா வறுத்துட்டோம். வெடிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம ஒரு பிளேட்டில் மாற்றிக்கலாம். அடுத்தது ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, முக்கால் டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதையும் நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். நம்ம நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டோம், போதும். இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். அதே பேனில் நம்ம ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் விட்டதுக்கப்புறம் நீங்கள் ஒரு பத்து சின்ன வெங்காயத்தை அப்படியே போட்டுக்கலாம். கூடவே நம்ம பெருங்காயம் போட்டுக்கலாம். பெருங்காயம் போட்டதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நல்லா ஒரு வாசனை வரும். இப்போ நம்ம தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை நல்லா வதக்கி விடுங்க. இது ஒரு தேர்ட்டி செகண்ட் வரைக்கும் வதக்குங்க. தக்காளியை நம்ம வதக்கிட்டோம். ஆல்ரெடி வறுத்து வச்சிருக்கிற பொருட்களையும் நம்ம சேர்த்துக்கலாம். கூடவே நீங்கள் தேங்காய் வந்து ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு ஆட் பண்ணிக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா அப்படியே வறுத்து ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி விட்ட சாம்பாருக்கு இப்போ நம்ம மிக்சியில் அரைச்சி எடுத்துக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. கால் டம்ளர் தண்ணி விட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். நம்ம அரைச்சி விட்ட சாம்பார் வைக்கிறதுக்கு இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேனில் ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் நல்லா காயிட்டும். இப்போ எண்ணெய் நல்லா காய்ஞ்சிருச்சு. இதுக்கு கடுகு கால் டீஸ்பூன், ஒரு வரமிளகாய், பெருங்காயம் கட்டி பெருங்காயம், கருவேப்பிலை, ஒரு பல் பூண்டு, சின்ன வெங்காயம் ஒரு முப்பது நாற்பது வெங்காயம் அப்படியே நம்ம சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா வதக்கிட்டோம். இப்போ ஒரே ஒரு தக்காளி சேர்த்துக்கலாம். இன்னொரு தக்காளி ஆல்ரெடி நம்ம அரைச்சிருக்கிறோம், அதனால் ஒரு தக்காளி இருந்தாலே போதும். இதையும் ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நல்லா வதக்கிக்கோங்க.
ஒன் ஃபிஃப்டி கிராம்ஸ் வந்து நம்ம துவரம்பருப்பு எடுத்துருக்குறோம். இதை வந்து நல்லா ஊற வச்சுட்டு வேக வச்சு எடுத்து வச்சுருக்கிறோம். நல்லா நல்லா வெந்துடுச்சு பாருங்கள். இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ வந்து நம்ம வெங்காயம் தக்காளி வதங்கிட்டு இருக்கு, அதுக்குள்ளே நம்ம ஆட் பண்ணிடலாம். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வேக வச்ச பருப்பை அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். உப்பு நம்ம கொஞ்சம் நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஆட் பண்ணிக்கலாம். கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் அரைச்சதை நம்ம அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம சாம்பார் தூள் வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். கொஞ்சமாக வந்து நம்ம மிக்சியை கழுவி இந்த தண்ணியை ஆட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. இது நல்லா கொதிச்சதுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். புளி வந்து என்னென்னா பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு நம்ம எடுத்து வச்சுருக்கிறோம். அது வந்து ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஊற வச்சுருக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஒரு கொதி வந்ததுக்கப்புறம் நம்ம புளி ஊற்றிக்கலாம். தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம இன்னும் உப்பே சேர்த்துல. இதுக்கு வந்து என்னென்னா இந்த ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம், கரெக்டாக இருக்கும். நம்ம புளியும் சேர்த்த போகிறோம் இனிமேல். நல்லா மிக்ஸ் பண்ணுவோம். இப்போ மூடி வச்சுக்கலாம். புளி வந்து பெரிய நெல்லிக்காய் அளவுக்கு எடுத்துக்கிறோம். இதை வந்து நம்ம கரைச்சிக்கலாம். புளி நம்ம கரைச்சிட்டோம். இப்போ அப்படியே நம்ம ஆட் பண்ணிக்கலாம். சாம்பார் வந்து கொஞ்சம் திக்காக இருக்குது. இப்போ நம்ம ஒரு டம்ளர் அளவுக்கு தண்ணி விட்டு ஒரு ஃபைவ் மினிட்ஸ் வந்து சிம்மில் வச்சு கொதிக்க வச்சுருங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி தழை தூவி நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இது வந்து கரெக்டான கன்சிஸ்டன்சி. அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. ஒரு த்ரீ மினிட்ஸ் வந்து நல்லா கொதிக்க விட்டதுக்கப்புறம் நம்ம ஆஃப் பண்ணிக்கலாம். சாம்பார் நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இப்போ நம்ம கொத்தமல்லி தழை போட்டு இறக்கிக்கலாம். அவ்வளோதான், அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. பொங்கலுக்கு ஒரு சைட் டிஷ்னால் அரைச்சி விட்ட சாம்பார் தாங்க, அதுதான் செஞ்சுருக்கிறோம். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். அரைச்சி விட்ட சாம்பார் ரெடி. நம்ம இன்றைக்கி செய்ய போகிறது புதினா துவையல். இது வந்து என்னென்னா வெண் பொங்கலுக்கு நல்லாயிருக்கும். நீங்கள் நார்மலாக பொங்கல் எது செஞ்சீங்கனாலும் வெள்ளை பொங்கல் செஞ்சீங்கனாலும் ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு நம்ம ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஒரு டீஸ்பூன் கடலைப்பருப்பு, அரை டீஸ்பூன் உளுத்தம்பருப்பு. இதை நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கலாம். ஒரு துண்டு இஞ்சி போட்டுக்கலாம். பூண்டு ரெண்டு பல். இது கூடவே நம்ம சின்ன வெங்காயம் ஒரு பதினஞ்சு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா வதக்கி விடுங்களாம். கூடவே அஞ்சு மிளகாய் வரமிளகாய் போட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் இருந்தாலும் போட்டுக்கலாம். அப்போ வரமிளகாயை கம்மி பண்ணிக்கோங்க. வெங்காயம் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ நம்ம ஒரே ஒரு தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி கூடவே நம்ம கொஞ்சமாக புளியும் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளி நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம ஒரு நாலு டீஸ்பூன் அளவுக்கு தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காயும் நல்லா அப்படி வதக்கிட்டு நம்ம புதினா கொத்தமல்லியும் ஆட் பண்ணிக்கலாம். புதினா நம்ம ஒரு கட்டு போட்டுக்கலாம். இது கூடவே நம்ம கொத்தமல்லியும் ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கலாம்.
இப்போ நம்ம கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஆற வச்சு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டுக்கலாம். நல்லா ஆறிடுச்சு. தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ அரைச்சி எடுத்துக்கலாம். துவையல் ரெடி ஆயிடுச்சு. வேறு பாத்திரத்தில் மாற்றிக்கலாம். புதினா துவையல் ரெடி. தினை பொங்கல், அடுத்தது சாமை. இதுக்கு சூப்பரான காம்பினேஷன் பார்த்தீங்கன்னா அரைச்சி விட்டு சாம்பார், அடுத்து துவையல். அனைவருக்கும் பொங்கல் தின நல்வாழ்த்துக்கள். இந்த மாதிரி செஞ்சு கடவுளுக்கு வந்து படைச்சிட்டு எல்லாருமே சந்தோஷமாக சாப்பிடுங்க. எல்லாரும் நல்லா இருக்கணும். வாழ்க வளமுடன். பொங்கல் அன்றைக்கி நம்ம என்னென்ன பொங்கல் செஞ்சுருக்கோம்னா சாமை பொங்கல், தினை பொங்கல், அதாவது திணையில் சக்கரை பொங்கல் செஞ்சுருக்கோம், அரைச்சி விட்ட சாம்பார், துவையல். இந்த மாதிரி வித்தியாசமாக செஞ்சு நீங்கள் அசத்துங்க. அனைவருக்கும் பொங்கல் திருநாள் நல்வாழ்த்துக்கள். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் கோபி சுதா கோவி சமையல் சேனலையும் Pebbles Tamil சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.
Pebbles Tamil.